கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. November 17ஆம் தேதி 2025 பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் விருச்சிக மாதம் கார்த்திகை 1ஆம் தேதி பிறை தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரிது ஷரத் ரிது கூதிர்காலம் இலையுதிர்காலம் அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை 6:09, சூரியாஸ்தமனம் மாலை 5:39. திதி கிருஷ்ணபக்ஷ திரையோதசி. நட்சத்திரம் சித்திரை காலை 5:01 வரை, அதன் பின்னர் ஸ்வாதி. யோகம் பிரீதி காலை 7:22 வரை, அதன் பின்னர் ஆயுஷ்மான். கரணம் கரசை மாலை 5:59 வரை, அதன் பின்னர் வனசை. வாரம் திங்கட்கிழமை சோமவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை 4:54 முதல் 6:09 வரை. மாலை சந்தியா நேரம் மாலை 5:39 முதல் 6:54 வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை 11:31 முதல் 12:16 வரை. அமிர்த காலம் இரவு 9:51 முதல் 11:38 வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை 4:36 முதல் 5:24 வரை. விஜய முகூர்த்தம் பிற்பகல் 1:49 முதல் 2:35 வரை.
கோதூளி முகூர்த்தம் மாலை 5:39 முதல் 6:04 வரை. நிஷித முகூர்த்தம் இரவு 11:29 முதல் 12:19 வரை. சூரிய ராசி சூரியன் விருச்சிக ராசியில், சந்திர ராசி November 17ஆம் தேதி மாலை 3:35 வரை கன்னி, அதன் பின்னர் துலாம். நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, இரவு 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் காலை 7:37 முதல் 9:03 வரை. யமகண்டம் காலை 10:28 முதல் 11:53 வரை. குளிகை பிற்பகல் 1:19 முதல் 2:44 வரை. திங்கட்கிழமை வாரசூலை கிழக்கு மற்றும் தென்மேற்கு 8 நாழிகை. பரிகாரம் தயிர். திங்கட்கிழமை சுபஹோரை காலை 6 மணி முதல் 7 மணி வரை சந்திரஹோரை, காலை 8 மணி முதல் 9 மணி வரை குரு ஹோரை, காலை 11 மணி முதல் பகல் 2 மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை, பகல் 3 மணி முதல் 4 மணி வரை குரு ஹோரை, மாலை 6 மணி முதல் 9 மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள்: நகை வாங்க, ஆடை அணிய மற்றும் கடை திறக்க சிறந்த நாள்.
திதேश्च ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரிய சித்திச்ச பஞ்சாங்க பலமுத்தமம். திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும், கிழமையை அறிவதால் ஆயுள் வளரும், நட்சத்திரம் பாபங்களில் சிறிது குறையும், யோகம் அறிவதால் ரோகம் விலகும், கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும். சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே தக்ஷிணாயனே शरदृतौ वृश्चिकमासे कृष्णपक्षे त्रयोदश्यां शुभतिथौ वासर इन्दुवासरयुक्ताय சித்ரா நக்ஷத்திர யுக்தாய அதன் பின்னர் ஸ்வாதி பிரீத்தி நாம யோகயுக்தாய அதன் பின்னர் ஆயுஷ்மான் கரஜ நாம கரணயுக்தாய அதன் பின்னர் வணிஜ. ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ अस्माकं सर्वेषां सककुटुम्बानां क्षेम स्थैर्य वीर्य विजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवास सिद्ध्यर्थं मम इष्ट काम्य फल सिद्ध्यर्थं मम व्यापार व्यवहार उद्योग अभिवृद्धि सिद्ध्यर्थं समस्तमङ्गल व्याप्त्यर्थं शरीरे वर्धमानकाल वर्धिष्यमान सकलरोगपरिहारद्वारा क्षिप्र आरोग्य सौख्यं सिद्ध्यर्थं सद्गुरूणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमान देवता प्रसादसिद्ध्यर्थम्। ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। ॐ शान्ति शान्ति शान्तिः।